எனக்கு மார்க்சிய காந்தின்ற பெயர் வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணது. பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் மார்க்சிய காந்தி தான் அப்படின்றது பிறக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணது. அதுக்கு காரணம் என்னென்னா, எங்கள் அப்பா வந்து சுதந்திர போராட்ட வீரர். ஸோ ரெண்டு மூணு முறை வந்து சிறை சென்றவர். ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் போன்றதில். அதோட அவர் வந்து தூத்துக்குடி அவருடைய சொ சொந்த ஊர், வஉசி பிறந்த மண்.
ஆஹா.
ஸோ வஉசி அவங்களோடலாம் ஒரு தொடர்பு இருந்தது. அதன் மூலமாக அதன் மூலமாக சொல்ல முடியாது, ஏற்கனவே வந்து மறைமலை அடிகள், திருவிக்கா இவங்களோட எல்லாம் தொடர்பு இருந்தது அவங்களுக்கு. அதனால திருவிக்கா வந்து மார்க்சியமும் காந்தியமும் அப்படின்ற மாதிரி ரெண்டையும் இணைத்து, அதாவது கோல் மார்க்சியமாக இருக்கணும், வழி வந்து காந்தியமாக இருக்கணும். அப்கோர்ஸ் இது ரெண்டு சேரவே சேராது, இருந்தாலும் ஒரு யூட்டோப்பியன் நம்ம நினைப்போம் இல்லையா, அது மாதிரி ஒரு ஐடியல் எண்ணத்தோட திருவிக்கா அது மாதிரி எழுதியிருந்ததுனால அதில் ரொம்ப ஈர்க்கப்பட்டிருக்காங்க.
ஐடியல்.
அப்போது திருவிக்கா எப்போ தூத்துக்குடிக்கு வந்தாலும் எங்கள் வீட்டில் தான் தங்குவாங்க. அதனால வந்து இது மாதிரி நான் எந்த குழந்தை பிறந்தாலும் நான் மார்க்சிய காந்தின்னு பேர் வைக்கிறதுன்னு முடிவு பண்ணி அவங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அந்த பெயர் அப்பா விருப்பம், அப்ரூவ்டு பை இது திருவிக்கா.
ஓ.